வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும், ஆனால் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்ற சொல்லுக்கு பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய காய்களையும் கீரைகளையும் சமைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை அழிக்கப்படாமலும் அதனுடைய சுவைகளை அழிக்கப்படாமலும் அதனுடைய நிறத்தை அழிக்கப்படாமலும் சாப்பிடக்கூடிய கலையை, சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே ஆரோக்கியமானவர்கள் என்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற ஒரு தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்களுடைய வேர்கள், பட்டைகள், இலைகள், காய்கள், கனிகள், பூக்களை கொண்டும் நாம் சூரணமாகவோ அல்லது கசாயமாகவோ அல்லது இயற்கை பானமாகவோ தயாரித்து நமது உடம்புல உண்டாகக்கூடிய குறைபாடுகளுக்கு இதனை எப்படி மருந்தாக பயன்படுத்தலாம் என்பதை எளிய முறையில ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு ஒரு இயற்கை பானம் தயாரிக்கப் போகின்றோம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய இந்த இயற்கை பானம் எந்த குறைபாடுகளையெல்லாம் போக்குவதற்கு ஒரு அருமருந்தாக திகழப் போகிறது என்று கேட்டால், ஒரு சில பேருக்கு சூடான பதார்த்தங்களை சாப்பிட்ட உடனே மலம் கழிக்க தோன்றும். அந்த குறைபாட்டை முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பானம். இன்னொரு சில பேர்த்துக்கு அதிகப்படியான உடல் உஷ்ணம் உள்ளவர்களுக்கு உஷ்ணத்தை தணிக்கும். அதிகப்படியான பித்தம் நிறைந்திருந்தால் பித்தத்தை குறைக்கும். அதிகப்படியான தாக உணர்வை சீராக்கும். வறட்டு இருமலை போக்கும். உஷ்ணத்தினால் உண்டாகக்கூடிய இருமலை தீர்க்கும். தொண்டையில் கட்டி கொண்டிருக்கின்ற அந்த கோழை கட்டை முழுமையாக நீக்கும். இதை தவிர்த்து நமது உடம்புல இருக்கக்கூடிய இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவக்கூடிய இவ்வளவு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயற்கை பானம்தான் இன்றைக்கு நாம் தயாரிக்க போகின்றோம். அப்ப இத்தனை விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த பானத்திற்கு பெயர் என்னவென்று கேட்டால் திராட்சை பழச்சாறு. திராட்சை பழச்சாறு. இந்த திராட்சை பழச்சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவைனா, திராட்சை பழம், விதை உள்ள திராட்சை பழம் ஒரு 150 கிராம், வெந்தயத்தூள் ஒரு 5 கிராம், எலுமிச்சம்பழ சாறு 2 தேக்கரண்டி, தேன் ஒரு தேக்கரண்டி, தண்ணீர் ஒரு 150 மில்லி. அப்ப இந்த திராட்சை சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? விதை உள்ள திராட்சை பழம் 150 கிராம், வெந்தயத்தூள் 5 கிராம், எலுமிச்சம்பழச்சாறு 2 தேக்கரண்டி, தேன் ஒரு தேக்கரண்டி, தண்ணீர் ஒரு 150 மில்லி. அப்ப இந்த சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் புரிந்ததா? இப்ப இதனை வைத்து நாம் எப்படி அந்த இயற்கை சாறு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். முதல்ல அந்த 150 கிராம் அளவுள்ள திராட்சை பழத்தை எடுத்து நன்றாக கழுவி, கழுவுன திராட்சை பழத்தை மிக்சியில் போட வேண்டும். கழுவுன திராட்சை பழத்தை மிக்சியில் போட்டு அதனோடு வெந்தயத்தூள் 5 கிராம் அளவுக்கு சேர்த்து நன்றாக அரைத்து வடிகட்டி அதுல 2 தேக்கரண்டி எலும்புச்சம்பழ சாறு, ஒரு தேக்கரண்டி தேனு, ஒரு 150 மில்லி தண்ணீரை ஊற்றி நன்றாக கலக்கி குடிக்க வேண்டும். அப்ப திராட்சை பழரசச்சாறு செய்வது எப்படி? முதல்ல என்ன பண்ணிக்கிட்டோம்? திராட்சை பழத்தை எடுத்து சுத்தப்படுத்தின திராட்சை பழத்தை மிக்சியில போட்டு அதுல வெந்தயத்தூளை சேர்த்து நன்றாக அரைத்து அதனை வடிகட்டி அந்த சாறுல 2 தேக்கரண்டி எலும்புச்சம்பழ சாற்றையும் ஒரு தேக்கரண்டி தேனையும் 150 மில்லி அளவிற்கு தண்ணீரையும் ஊற்றி நன்றாக கலந்து குடிக்க வேண்டும். புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இந்த சாற்றை யாரெல்லாம் குடிக்கலாம்? சிறியவர் முதல் பெரியவர் வரை யாவரும் குடிக்கலாம். ஆனால் குறிப்பாக இந்த ஒரு சில பேர்த்துக்கு உடல், அதாவது சூடான பதார்த்தங்களை, சூடான உணவுகளை சாப்பிட்ட உடனே மலம் கழிக்க தோன்றும் இல்லையா? அந்த குறைபாடினால் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த திராட்சை பழச்சாறு ஒரு அற்புதமான மருந்து. இதனை தொடர்ந்து அவர்கள் குடித்து கொண்டு வந்தால் அந்த குறைபாட்டிலிருந்து முற்றிலுமாக நீங்கும். அதற்கடுத்து உடல் எப்பொழுதும் உஷ்ணமாகவே இருப்பவர்களுக்கு இந்த திராட்சை பழச்சாறு ஒரு அற்புதமான மருந்து. அப்ப அவர்கள் இந்த திராட்சை பழ ரசத்தை குடிக்கலாம். உடம்புல அதிகப்படியான பித்தத்தன்மை மிகுதியாக இருப்பவர்கள், பித்தத்தை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த திராட்சை பழ ரசத்தை தொடர்ந்து குடிக்கலாம். வறட்டு இருமல், உஷ்ணத்தினால் உண்டாகக்கூடிய இருமல், இந்த குறைபாடினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த திராட்சை பழரசத்தை குடித்து கொண்டு வரலாம். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்க, அதிகப்படியான தாக உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் தண்ணீர் குடித்து கொண்டே இருந்தாலும் தாகம் தணியாது. அந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த பழரசத்தை தொடர்ந்து குடித்து கொண்டு வரலாம். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு தொண்டையில கோலை கட்டிக்கிட்டு அது வெளியே வரவே வராம தடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப தொண்டையில் கட்டியிருக்கக்கூடிய அந்த கோழை கட்டை முழுமையாக நீக்கி வெளியேற்ற உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் தான் இந்த ஜூஸ்.
இதை தவிர்த்து சிறியவர் முதல் பெரியவர் வரை யாவரும் தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை எல்லாம் சுத்தப்படுத்தி ஒவ்வொருவர்களுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும். அப்ப இந்த திராட்சை பழரசத்தை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது ஒவ்வொருவரும் குடித்து கொண்டு வர வேண்டும். அப்ப தினந்தோறும் நீங்கள் குடித்து கொண்டு வந்தால் அற்புதமான உடல் ரீதியாக மற்றும் மன ரீதியாக ஏற்படக்கூடிய பலன்களை கண்கூடாக பார்க்கலாம். அவ்வளவு ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய இந்த திராட்சை பழ ரசத்தை நம்ம தயாரித்து அருந்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் நாம் தெரியப்படுத்துவோம். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு பழரசம், ஒரு இயற்கை பானம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.